ஜெயலலிதா அம்மாவும் கேபி ஐயாவும்.
ஆமா.
அவங்களுக்கான பாண்டிங் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ம- மேஜர் சந்திரகாந்த்னு ஒரே ஒரு படத்துல தான்.
ஒரே ஒரு படம்.
அப்ப அப்ப வந்து எனக்கு அவ்வளவா தெரியாது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாங் கேப். அதுக்கப்புறம் அவங்களோட போல்ட்னஸ், இதுல அரசியல்ல அவங்க வந்து மெதுவா மேல ஏறி வந்த விதம், ஆஹ் அந்த ஆணாதிக்கத்துக்கு நடுவுல அவங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அதெல்லாம் வந்து இவர் ஆஸ் அ பிளே ரைட் அவருக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். எம்எஸ்வி அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய விழா எடுக்கணும்னு அம்மா வந்து சொன்னாங்க.
ஆமா, எம்எஸ்வி அண்ட் ராமமூர்த்தி ஐயா அவங்க ரெண்டு பேருக்கும்.
ஆமா, கரெக்ட். ஏன்னா அது அப்ப யாரும் பெருசா அதை பண்ணலைன்னு சொல்லி அவர் திரையுலகத்தை எடுக்க சொல்ல பொழுது ஆஹ் பெரிய சில பேர் தான் உட்காந்துருந்தாங்க இதுல. அப்போ வந்து பெரிய மரியாதை கொடுத்து கேபி சார் தான் பக்கத்துல உட்காந்துருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவங்க அவங்க பக்கத்துல.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அது அதெல்லாம் ஒரு பெரிய ரொம்ப மதிப்பு உண்டு அவங்களுக்கு. ஏன்னா அவங்க அவரும் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணது ஸ்ரீதர் ராவ் இல்லையா, அந்த காலகட்டத்து டைரக்டர் ஆச்சே இவரும்.
ஆமா ஆமா ஆமா.
சார் ஒரு ப- ஒரே ஒரு படத்துல நடிச்சா கூட அவர் தள்ளி இருந்து அவங்க இண்டஸ்ட்ரியை பார்த்துட்டே தான் இருந்திருக்காங்க.